Hi friends, welcome to Parotta Channel. நம்ம பரோட்டா சேனலில் Pambai isai, தப்பட்டை இசை, தவில் மேளம், சாமி ஆட்டம், அருளாட்டம், திருவிழா ஆட்டம், இந்த மாதிரி திருவிழா சம்மந்தப்பட்ட அனைத்து வீடியோவும் நம்ம சேனலில் தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம பரோட்டா சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பரோட்டா சேனலில் போகிற அனைத்து விதமான வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். மிஸ் பண்ணாமல் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
குடும்பத்தை நீக்கிவிட்டு பாதத்தில் என்றவரா என்னென்ன பிழைகள் செய்தாலும் அத்தனை பிழைகளை தீர்த்து வைப்பார். என்னென்ன பிழைகள் செய்தாலும் அத்தனை பிழைகளும் தீர்த்து வைப்பார். அவனுக்கு எல்லைக்கு எல்லையம்மா 7 முனி காவலம்மா, எல்லைக்கு எல்லையம்மா 7 முனி காவலம்மா, கொல்லைக்கு கொல்லையம்மா கோடி முனி காவலம்மா, காத்து மாறி சமயபுரமாறி தேசத்து மாறி, காத்து மாறி சமயபுரமாறி தேசத்து மாறி, தத்தி அழைத்தா வர வேண்டும், அபிமூலா காக்க வேண்டும், வர வேணும், கூட துணை வந்திறங்கு. பாப்பட்ட ஜென்மமே உனக்கு பாவாட நீ மலர, பாப்பட்ட ஜென்மமே உனக்கு பாவாட நீ மலர. ஐயா எச்சி பட்டதுன்னு எட்ட நிக்காத, தீத்து பட்டதுன்னு தூரம் நிக்காத. மானகட்ட ஜென்மமே மகராஜ் வந்துட்டாரு, மானகட்ட ஜென்மமே மகராஜ் வந்துட்டாரு, ஜென்மமே ஈஸ்வரன் வந்துட்டாரு. எப்படி வரான்னா கரக வருது, கரக வருது.
மாயவன் மரகத வல்லினி மந்திரகாரணி. ஐயா மாயவன் மரகத வல்லினி மந்திரகாரணி. மீனாட்சி ஐயே மீனாட்சி கருணவல்லினி விசாலாட்சினி கலையை கேட்கின்ற என் பெரிய நாயகினி தாமதம் இருக்கக்கூடாது ஐயா, வர வேண்டும், காக்க வேண்டும். கண்ணழகி கோழி முட்டை கண்ணழகி ஓடாத பல்லழகி இந்த வடிவழகி ராமதங்கையம்மா ஐநூறு காளி பெரிய ஆண்டவரும் பெரிய ஆண்டவனும் பெரிய ஆண்டச்சியும் பெரிய ஆண்டச்சியும் காரியம் காரி பூங்கா வனத்தா ஓங்கார சத்தியம் ஊர் எல்லையில இல்லாத பார்வைட்டு குரு பூஜை கெட்டும் பெரும் அங்காரம் எங்க, அங்காரம் எங்கே, அங்காரம் எங்கே, அங்காரம் எங்கே, ஆவேசம் எங்கே, இப்படிதான் கொண்டான் விட்டு வராருன்னா ஆண்டவா அந்த ஐயா அம்மா உனக்கு தண்ணி தெளிப்பாங்க, உனக்கு தண்ணி தெளிப்பாங்க, கரக பூஜை செய்வாங்க. ஆட்டுக்கடா வருகுதுன்னு, ஆட்டுக்கடா வருகுதுன்னு ஆறு ஏறி பார்த்தவளே, கோழி கடா வருகுதுன்னு கோடி ஏறி பார்த்தவளே, யமகாவு கொண்டவே யமலோக பூஜைக்கு, யமலோக பூஜைக்கு ஊர் காக்கு மாறி, ஊர் காக்கு மாறி, கண்ணபுரம் மாறி, அந்த இல்ல மாறி, தேசத்து மாறி, கொக்கு மாறி, கொக்கு மாறி, மலையனூர் மாறி, மலையனூர் காளி, ஆயாலும் தத்தி எப்படி வருவண்ணா அம்மா தூக்கி வைக்க அந்த ஐயே உனக்கு.